யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே ஜீஷ்டதன்ஷ்டாய திமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதியாத். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிரபாசாய திமிகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதியாத். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா, மார்கழி மாதம் வருகின்ற தேய்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசியோட பேர் வந்து சபல ஏகாதசி. இந்த ஏகாதசியை பற்றி ஒரு புராணத்தில் சொன்ன அந்த கதையை பார்ப்போம், விரத முறைகளை பார்ப்போம், பலன்களையும் பார்ப்போம். முதல்ல இந்த கதையை பற்றி சொல்லணும்னா, ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா 4 மகன்களுடன் ஒரு மன்னன் வாழ்ந்து வந்தான். அதில் லும்பகா என்ற பெயர் கொண்ட ஒருவர் மிகவும் கொடூரமானவனாகவும் விஷ்ணுவை நம்பாதவனாகவும் இருந்தான். அவரது ஆணவ குணத்தால் அவர் ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அவரோட ஆணவ குணத்தினால அந்த ராஜ்யத்திலிருந்து அவரை வெளியேற்றிட்டாங்க. அப்போது அவர் பாதிக்கப்படாமல் மற்றவர்களிடம் இருந்து திருடவும் விலங்குகளை கொன்று தின்றி, அதாவது கொன்று இறைச்சியாய் சாப்பிடவும் தொடங்கினார். என்னதான் ராஜ்யத்திலேருந்து வெளில அமிச்சாலும் அவரோட அந்த கொடூரமான குணம் என்ன ஆயிருக்குன்னா, மக்கள்கிட்டேருந்து பணத்தை திருடுறது, அந்த காட்டில் இருக்க விலங்குகளை வந்து அடித்து சாப்பிட்றது, என்ன மாதிரி விலங்காக இருந்தாலும் அதை அடித்து அந்த மாமிசத்தை சாப்பிட்றது. அவர் ஒரு ஆலமரத்தின் கீழ் வாழத் தொடங்கினார். அதே நேரத்தில் அவர் மற்றவர்களிடம் இரக்கம் இல்லாமல் இருந்தார். பார்த்தீங்கன்னா அவர் அந்த காட்டில் வந்து ஒரு ஆலமரத்துக்கு கீழே வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஆலமரத்துக்கு கீழே வாழ்ந்த அவர் வந்து மற்றவர்கள் மேலே வந்து ஒரு இரக்கமே இல்லாமல், ஒரு மரத்துக்கு கூட அந்த நிழல் தரணும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணம் இருக்கும். நம்ம மேலே ஒரு இரக்க குணத்தில் அது வந்து நிறைய நம்மளுக்கு அந்த சுவாசத்தை எல்லாம் தரும். ஆனால் அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற இந்த மனிதனுக்கு வந்து அந்த இரக்கம் கூட, அந்த லும்பகான்ற அவனுக்கு வந்து அந்த இரக்கம் கூட இல்லாமல் இருந்தாராம். அவர் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து அந்த நோய் வாய்ப்பட்டதால் எதுவும் சாப்பிடவோ குடிக்கவோ முடியவில்லை. இதனால் இரவு முழுவதும் விழித்திருந்தார். இது அவருக்கு வந்து இந்த இது கண்ணி ஆகிக்கிட்டே இருக்கும்போது அதில் ஒரு நாள் அவருக்கு உடம்பு சரியாமல் போகுது. அந்த உடம்பு சரியாமல் போனப்போ அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக அவரால் சாப்பிட முடியல, எதுவும் குடிக்க முடியல. அதனால் வந்து நைட்டு ஃபுல்லாக அவருக்கு வந்து அந்த தூக்கன்றது இல்லாமையே போச்சு. அதிர்ஷ்டவசமாக அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சபல ஏகாதசி. இந்த சபல ஏகாதசி அன்று விழுந்து இதனால் அவர் அறியாமல் விரதத்தை கடைபிடித்தார். அன்னைக்கு அவருக்கு வந்து அந்த ஏகாதசியை பற்றி தெரியாது. அன்னைக்கு தான் ஏகாதசி திதின்னு தெரியாது. அன்னைக்கு அவரால் எதுவும் சாப்பிட முடியல, குடிக்க முடியல. அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அன்னைக்கு அப்படியே இருந்திருக்கார். நைட்டும் வந்து கண் வச்சிருக்கார். அந்த ஏகாதசி ஃபுல்லாக கண் வச்சிருக்கார். அவருக்கு தெரியாமல் அவர் அந்த விரதத்தை வந்து அவர் கடைபிடிச்சிருக்காரு. அந்த விரதத்தை கடைபிடிக்கும் புண்ணியத்தையும் அவர் பெற்றிருக்கார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த விரதம், அதாவது முழுசாக வந்து சாப்பிடாம, அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம, தண்ணி கூட குடிக்காமல், நைட்டு ஃபுல்லாக வந்து தூங்காமல், நாராயண நாமத்தை எதுவும் சொல்லனாலும் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அவர் அப்படியே இருந்ததுனால அந்த ஏகாதசி கண் விழித்து ஏகாதசிக்கு விரதம் இருந்த அந்த திதிக்கு விரதம் இருந்ததுக்கான பலன் வந்து அவருக்கு கிடைச்சிது. உடல் அளவிலும் மனதளவிலும் அவருக்கு ஒரு பெரிய வித்தியாசமான விஷயத்தை உணர்ந்தார். ஸோ அந்த மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா உடல் அளவிலையும் மனசளவிலையும் அவர் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து அவர் உணர்கிறார். மேலும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் பிற பஞ்சத்தை காப்பவரான விஷ்ணுவே காரணம் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அதாவது பிரபஞ்சத்தை காப்பவர், சாரி பிரபஞ்சத்தை காப்பவர் விஷ்ணுவே என்றது வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டார். அவர் வந்து இந்த இது வந்து இருந்ததுக்கான காரணம் வந்து விஷ்ணுவோட ஒரு லீலையில் ஒன்று ஒன்றும், அதே போல் வந்து அவர் மனசில் வந்து சில அந்த கொடூரமான எண்ணங்கள்லேருந்து எல்லாத்துலேருந்தும் அவர் ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு விஷ்ணு தான் காரணம், இந்த பிரபஞ்சத்தை காக்கிற விஷ்ணு தான் காரணன்றது அவர் இந்த இது மூலமாக, இந்த சம்பவத்தின் வந்து மூலமாக அவர் புரிஞ்சுக்கிட்டார். உடனடியாக அவர் இறைவனின் தீவிர பக்தரானார். மேலும் தனது தவறுகளுக்கு மன்னிப்பும் கேட்டு தனது, அதாவது அவர் செஞ்ச தப்புக்கான மன்னிப்பும் கேட்டு தனது தந்தையிடம் திரும்பினார். அதாவது அவர் செஞ்ச தப்புன்றதை உணர்ந்து அவரோட தந்தைக்கிட்டேயே அவர் திரும்பின்றார். திரும்பி விஷ்ணு பகவான் அவருக்கு ஆனந்தமான வாழ்க்கையை வழங்கினார். இந்த விரதம் வந்து அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ இருந்ததுனால அவருக்கு அந்த விஷ்ணு பகவான் கிட்ட வந்து அவர் முறையிடுறார், நான் செஞ்சதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி முறையிட்டுட்டு அவரோட அப்பா கிட்டே அவர் திரும்பி போகும்போது அவருக்கு வந்து விஷ்ணு பகவான் ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கைக்கான வரத்தை தரார். ஸோ மேலும் அவர் மரணத்திற்கு பிறகு முக்தி அடைந்தார். பாருங்க, அவர் இருக்கும்போது அந்த ஒரு தப்பு செஞ்சார், அந்த தப்புலேருந்து விடைபெறதுக்கு இந்த மாதிரி விரதம் இருந்திருக்காரு. அவர் வந்து முழு மனசாக அந்த விரதம் இருந்திருக்கார்.
அவர் சாப்பிட முடியல குடிக்க முடியலனாலும் அந்த அன்னைக்கு அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த விரதம் வந்து எப்படி கடைபிடிக்கப்படணுமோ அந்த மாதிரி கடைபிடிச்சிருக்கார். இது காரணம் விஷ்ணுன்றதை உணர்ந்து தன்னோட தவறுகளை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு திருப்பியும் தன் தந்தையுடனே திரும்பி சேர்ந்து முக்தி அடையும் போது கூட வந்து அவருக்கு வந்து வைகுண்ட பிராப்தம் தருகிறதுக்கான அவர் வந்து மரணத்திற்கு பிறகு முக்தி அடைந்தார். வைகுண்ட பிராப்தம் தான் அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு இந்த புராண கதையின் மூலம். இந்த சபல ஏகாதசியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சபலம் என்றால் செழிப்பு, சபலா என்றால் செழிப்பு என்று பொருள். இந்த நாள் உங்கள் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி பெற விஷ்ணுவை வழிபடுவது மிகவும் புனிதமானது. ஸோ இந்த ஏகாதசிக்கு இந்த ஏகாதசியோட அந்த பெயருக்கான ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செழிப்பு அப்படின்ற வந்து பொருள். ஸோ இந்த செழிப்புன்ற பொருள் இந்த ஏகாதசி அன்னைக்கு நம்ம வந்து விரதம் இருந்து நம்ம வந்து விஷ்ணு சொரூபத்தை எது வேணால் வழிபடலாம், எந்த சுரூபம் வேணால் அவரோட சுரூபத்தை வழிபடலாம். ஸ்ரீராமராக இருக்கலாம், இல்லை பெருமாளாக இருக்கலாம், விஷ்ணு பகவானாவை கூட இருக்கலாம், சத்யநாராயணராக இருக்கலாம். அவரோட அவதாரம் எந்த அவதாரம் இருக்கோ அந்த அவதாரம் ஏகாதசினால விஷ்ணு பகவானுக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப உகந்தது. ஸோ அந்த அவதாரம் ஏன் இன்க்ளூடிங் நரசிம்மருக்கும் கூட அந்த ஏகாதசி வந்து உகந்தது தான், விஷ்ணுவோட சொரூபம் எல்லாத்துக்குமே. அந்த நாளில் வந்து நம்ம வந்து அந்த விஷ்ணு பகவானை வழிபடுறது வந்து அவ்வளோ விசேஷம். அந்த விசேஷம் வந்து வந்து நம்ம அந்த விரதத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் புனிதமானது. பகவான் கிருஷ்ணர் பிரம்மாண்ட புராணத்தில் சபல ஏகாதசியின் முக்கியத்துவத்தையும் இந்த நாளில் விரதம் கடைபிடிப்பதையும் மன்னர் யுதிஷ்டருக்கு பஞ்ச பாண்டவர்களின் மூத்தவர் கூறினார். மன்னர் யுதிஷ்டருக்கு பஞ்ச பாண்டவர்களின் மூத்தவர் கூறினார். இந்த சபல ஏகாதசி விரதத்தின் சடங்குகள் அப்படின்னு வந்து பார்ப்போம். பக்தர்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு தசமி 10வது சந்திரன் அன்று சாத்வீக உணவுடன் தங்கள் விரதத்தை தொடங்குகிறார்கள். ஏகாதசிக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா தசமி வரும். அந்த தசமி திதி முடிகிற அந்த நொடியில் வந்து இந்த விரதத்தை நம்ம ஆரம்பிக்கணும். சாத்வீக உணவுனா வந்து ஒரு பத்திய சாப்பாடு அந்த மாதிரி. நம்ம ஏகாதசிக்கு வந்து இந்த பொருள் எடுத்துக்கணும் அந்த பொருள் எடுத்துக்க கூடாதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த பொருள் அந்த பொருள் எடுத்துக்காம அந்த இது வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு எதுக்கும் இந்த மாதிரி ஒரு இது போட்டிருப்பேன் பதிவு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தெந்த காய்கறிகள் வந்து நம்ம இந்த இதில் வந்து எடுத்துக்கலாம், எடுத்துக்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி வந்து இந்த சபல ஏகாதசிக்கு வந்து அந்த சுவாத்வீக உணவை மட்டும், இந்த ரொம்ப மசால்டாக இல்லாமல், ரொம்ப ஸ்பைசி இல்லாமல், ஒரு பற்றற்ற ஒரு மனிதரை, ஒரு கடவுளோட அந்த நாமத்தை ஜபிக்கிறதுக்கும், கடவுள் மேலே நம்மளோட மைண்டை இது பண்ணி லயிக்கிறதுக்கும், அதே போல் வந்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சுவாத்வீக உணவை நம்ம உட்கொள்ள வேண்டும். இந்த சாத்விக உணவுடன் தங்களின் விரதத்தை தொடங்குகிறார்கள். மற்றும் ஏகாதசி அன்று கடுமையான விரதத்தை கடைபிடிக்க படுகிறார்கள். ஏகாதசி அன்று சில பேர் வந்து காலையிலேருந்து மறுநாள் துவாதசி வரைக்கும் தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருப்பாங்க. சில பேர் வந்து பால் பழம் எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பாங்க. அது ஒவ்வொருத்தர் முடிகிறவங்க இந்த மாதிரி, முடியாதவங்க அந்த மாதிரின்னு விரதத்தில் இருப்பாங்க. பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், அதில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதனால் அந்த விரதத்தை தயவு செஞ்சு கடைப்பிடிங்க. விரதத்தை கடைப்பிடிங்க. இது துவாதசி 12வது சந்திரன், அதாவது சூரிய உதயம் வரை தொடங்குகிறது. சந்திரன் வந்து அன்றைக்கி 12வது இடத்துல இருக்காரு. இது வந்து சூரிய உதயம் வரைக்கும் இந்த விரதம் வந்து தொடங்குகிறது. சூரிய உதயம் ஆன பின்னுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முழு விரதத்தை ஒருவர் கடைபிடிக்க முடியலனால் பழங்கள் மற்றும் பால் உணவு, அதுலேயே அவங்களே சொல்கிறாங்க, பகுதி அளவு உண்ணாவிரதம் அனுமதிக்கப்படுகிறது. இந்த நாளில் பகவானை பக்தியுடன் வழிபடுவதுடன் பழங்கள், தேங்காய், தூபம், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை இறைவனுக்கு சமர்ப்பிப்பார்கள். இறைவனுக்கு துளசி இலையை சமர்ப்பித்து மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. அதாவது நீங்கள் வீட்டிலேயே வந்து இந்த விரதத்தை இருந்தீங்கன்னா அவரோட அந்த படத்தை வந்து காலையிலேயே வந்து டெக்கரேட் பண்ணி வச்சு, ஏகாதசிக்கு டெக்கரேட் பண்ணி துளசி பூ இதெல்லாம் வாசனை மலர்களால் டெக்கரேட் பண்ணி வச்சு நீங்கள் வீட்டிலேயே அவருக்கு பூஜை செஞ்சு ஒரு தூப தீபத்தை காமிச்சு அதுக்கு ஒரு வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் உடச்சி நீங்கள் நைவேத்தியம் பண்ணி வீட்டில் வந்து இந்த இதை இது பண்ணிங்கன்னா அவ்வளோ புனிதமானதாக கருதப்படுகிறது. மற்றும் ஒரு நபரின் அனைத்து கடந்த கால பாவங்களையும் நீக்குவதாக நம்பப்படுகிறது. விரதத்தை கடைபிடிப்பவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் மற்றும் விஷ்ணுவின் புகழ்பெற்ற கதைகளை கேட்பதோ அல்லது கீர்த்தனைகளை பாடுவதில் ஈடுபட வேண்டும். அவரோட கதைகள், விஷ்ணுவோட கதைகள் வந்து மகாபாரதமாக இருக்கட்டும், இல்லை ராமாயணமாக இருக்கட்டும், இல்லை விஷ்ணு பகவானோட என்ன விதமான கதையாக இருந்தாலும் அந்த கதையை படிச்சுட்டு அவரோட நாமத்தை மட்டும் ஜபிச்சுக்கிட்டு மறுநாள் துவாதசி வரை இந்த விரதத்தை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும். ஸோ அப்படி நீங்கள் கடைப்பிடிச்சா என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் சொல்கிறது வந்து புனித நூலின்படி சபல ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிப்பது பின்வரும் ஆசீர்வாதங்களை அளிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி, மிகுதி மற்றும் செழிப்பு.
செழிப்பு அப்படின்றது வந்து நம்ம லைஃபோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ், வெற்றி, எல்லாத்துலேயும் தொட்ட காரியம்லாம் தொடங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வெற்றி. அதனால இது வெற்றி கிடைக்கிறதுக்கான ஒரு ஏகாதசி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கனவுகள் மற்றும் ஆசைகள் நிறைவேற்றுங்கள். இந்த விரதத்தை இருக்கிறவங்க வந்து அவங்களோட கனவுகளையும் அவங்களோட ஆசையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஏகாதசி வந்து இந்த ஏகாதசி. அதே போல் பார்த்திங்கன்னா துர்தஷ்டத்தை நல்ல அதிர்ஷ்டமாக மாற்றுவோம். நம்மளுக்கு வந்து எதை தொட்டாலும் நம்ம துர்தஷ்டசாலி, நம்மளுக்கு வந்து எதுவுமே நடக்கிறது இல்லை, நம்ம வந்து தொட்ட காரியம் தொடங்குறது இல்லை, நம்ம எல்லாத்துலேயுமே ஃபெயிலியர் மட்டுமே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து நீங்கள் முழு மனதோட விரதம் இருந்து பெருமாளையோ இல்லை விஷ்ணுவையோ அவரோட சுரூபத்தை எதை வழிபட்டு கொண்டு வந்தாலும் உங்களுக்கு இதுக்கப்புறம் ப்ளஸ். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னா இந்த ஏகாதசிக்கு விரதம் இருந்தால் அவர்கிட்ட பெருமாள் கிட்டேயோ இல்லை விஷ்ணு கிட்டேயோ ஒரு பெட்டிஷன் மாதிரி போட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த ஏகாதசிக்குள்ளே உங்களோட பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். இது வந்து கண்டிப்பாக நான் 101% நான் வந்து அடித்தே சொல்லுவேன். ஆனால் முழு மனசாக நான் சொன்னேன்னு இருக்காமல் நீங்கள் முழு மனசாக நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் இந்த விரதத்தை வந்து முழு மனசோடு நீங்கள் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அதை 1க்கு 4 வாட்டி நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு ஒழுங்காக கடைப்பிடிச்சிட்டு வாங்க. Point number 1. Point number 3. Point number 4, பாவங்களை நீக்கி துன்பங்களுக்கு முடிவு கட்டுங்கள். இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக வந்து விரதம் இருந்து வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச பூர்வ ஜென்ம, அதாவது முந்தின ஜென்ம பாவமாக இருக்கட்டும், இந்த ஜென்ம பாவங்கள் எல்லாத்தையும் போக்கினாலே உங்கள் துன்பங்கள் நீங்கிடும். ஸோ இந்த விரதத்தை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் துன்பங்கள் நீங்கும் அப்படின்றதும் இந்த புராணத்தில் சொல்லுது. அதே போல் இந்த யாகத்தில் இந்த சபல ஏகாதசியில் விரதம் இருக்கிறவங்க வந்து 100 ராஜசூய யாகங்கள் மற்றும் 1000 அஸ்வமேத யாகங்கள், இது ரெண்டுத்துக்கு நிகரான ஒரு ஏகாதசி வந்து இந்த ஏகாதசி அப்படின்றது வந்து அவங்க சொல்கிறாங்க. அதே போல் வந்து உள் அமைதியும் ரட்சிப்பையும் கொடுப்பார். அதாவது இதில் வந்து மனசுக்கான ஒரு அமைதி, எப்படி அந்த லும்பிகா அவருக்கு வந்து ஒரு மனசில் ஒரு அமைதி, ஒரு தெளிவு, அவருக்குள்ள ஒரு புத்துணர்வு, அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படி எப்படி அது வந்ததோ அதே மாதிரி இது வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருந்தால் உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையுடன் விரதம் இருந்து கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஒரு கடைசியாக ஒரு சின்ன ரிக்வஸ்ட், அதையும் நான் சொல்லிடுறேன்.
தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறைய பேர் பார்க்கறது இல்லை. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட சேனல் வந்து அடுத்த நிலைக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் நம்ம சேனலை இது பண்ண முடியும். இன்கேஸ் என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் பதிவுலேயே கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நான் செய்கிறது எந்த தப்பாக இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் திருத்திக்க தயாராக இருக்கேன். தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்.
शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।